இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுல ஏன் பெண்கள்? வை விமென்? ஏன் பெண்களை மத்தேயு வந்து குறிப்பாக இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறுல எழுதியிருக்காரு? அதுவும் என்ன மாதிரி ஒரு சொசைட்டி, பேட்ரியார்கல் சொசைட்டியில் எப்பயுமே வம்ச வரலாறு எழுதுறப்ப அப்பா பேரை தான் மென்ஷன் பண்ணிட்டே வருவாங்க. அப்பா பேர் மென்ஷன் பண்ணிட்டே வர்றப்ப பிராக்கெட்ஸில் ஏன் பெண்கள், என்ன சொல்ல வராரு மேத்யூ நம்மளுக்கு? ஏன் மேத்யூ ஆபிரகாம்லேருந்து ஆரம்பிக்கணும்? ஏன் லூக்கா ஆதாம்லேருந்து ஆரம்பிக்கணும்? யூதர்கள் தும்முனா ஆபிரகாம், எஞ்சா ஆபிரகாம், உட்காந்தா ஆபிரகாம், எல்லாத்துக்குமே ஆபிரகாம். யார் யார் அந்த பெண்கள்? மேத்யூ வந்து மென்ஷன் பண்ணியிருக்க அந்த பெண்கள் யார் யார்? ஃபர்ஸ்ட் தாமார், யூதா கூட இருந்த அந்த தாமார் ஃபர்ஸ்ட். அதுக்கடுத்து வந்து ராகாப், யோசுவா புத்தகத்தை நம்ம பார்க்குற அந்த ராகாப் என்ற வேசி. அதுக்கப்புறம் வந்து யாரை பார்க்குறோம்? ரூத்தை பார்க்குறோம். அதுக்கடுத்து நாலாவதா வந்து பாத்ஷீபா, தாவீதோடு கூட தவறான உறவு வச்ச பத்சீபா பார்க்குறோம். அதுக்கப்புறம் கடைசியில் யாரை பார்க்குறோம்? மேரியை பார்க்குறோம். எதுக்காக இந்த 5 பெண்களை, இந்த பெண்களை வந்து மேத்யூ வந்து குறிப்பாக அதுவும் பேட்ரியார்கல் சொசைட்டியில் எழுதியிருக்காரு? மேரி அவங்கள யார் ஏற்றுக்க மாட்டா? யூதர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எப்படி இவங்க வயிற்றுல பிறந்த ஒருத்தவங்களை வந்து நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்? அதுவும் ஒரு வேர்ஜின்ல பிறந்தவங்களை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? Which is not a bad thing. அது தப்பு அப்படின்னு சொல்றதை விட இன்னும் கொஞ்சம் என்ன பண்ண போறோம், நம்ம கான்டெக்ஸ்டோட நம்ம படிக்க போகிறோம். என்ன மாதிரியான சூழ்நிலையில் மேத்யூ எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்க போகிறோம்.